Hari Om, welcome to Sumi's Veg Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கேட்ட உடனே நாக்கில் எச்சில் ஊறுங்க அந்த அளவுக்கு சுவையான chettinadu ennai kathrika-செட்டிநாடு எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறோங்க. அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நீளமாக இருக்கக்கூடிய கத்திரிக்காய் வாங்கிக்கணும். அது கூட பாருங்கள், அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், பூண்டு, தேங்காய், சோம்பு, இது வந்து முந்திரி, பொட்டுக்கடலை, கெசகசாங்க. இது தாங்க இதை அரைக்க போகிறோம். அது கூட தேங்காய் பாருங்கள், நல்லா ஒரு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதில் பாதி முந்திரி பருப்பு, அதில் பா அதில் வந்து தேங்காயில் பாதி வந்து ரெண்டு இதுவாக பிரிச்சுக்கிட்டோம்னா முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, அதில் கால்வாசி கெசகசாங்க, பூண்டு, இது தாங்க. இதை நம்ம அரைச்சிக்கணும். அடுத்தது பாருங்கள், புளி பாருங்கள், ஒரு எலுமிச்சை சைஸ்க்கு புளி எடுத்திருக்கேன் நான். வெங்காயம், தக்காளிங்க, உப்பு, தாளிக்கிறதுக்கு பாருங்கள் பட்டை, கிராம்பு, ஏ ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயங்க, சோம்பு. இது பாருங்கள் மிளகாய்த்தூள். இந்த மிளகாய்த்தூள் வந்து பார்த்தா வெறும் மிளகாய்த்தூள், அது தனி மிளகாய்த்தூள் சொல்கிறோம். நான் அது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே அளவு இது சீரக சீரகம் இல்லைங்க, இது வந்து தனியாத்தூள் எடுத்திருக்கேங்க, மஞ்சத்தூள். இது எல்லாமே பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வறுப்பாங்க. அப்படி வறுத்து எடுக்கும்போது அப்போ தான் அது லேசாக அந்த டேஸ்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னோடய ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன்னு இப்போ அந்த டிஷ்ஷை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காய்ஞ்சோன்னு அதை பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லா கத்திரிக்காயும் போட்டு நல்லா தண்ணி வடிச்சிட்டு இது மாதிரி நம்ம போடலாங்க. இப்போ நல்லா வதங்கணுங்க, அந்த தோல்லாம் நல்லா சுருங்கணும். இப்போ வந்து நம்ம ஹையில் கூட வச்சுக்கலாங்க. நான் அந்த சுருங்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். நான் காய் நல்லா வதங்கட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம இன்னொரு வாணலி வச்சுக்கலாங்க. இந்த வாணலியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு அந்த மசாலா அரைக்கிறதுக்கு உண்டானது இப்போ போடலாம். இப்போ பாருங்கள், நல்லெண்ணெய் விட்டாச்சு, நல்லா சூடாகுதுங்க. இப்போ இதில் போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாவே போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை வறுக்கலாங்க. பச்சை வாசனை கொஞ்சம் போன உடனே இது பண்ணிடலாங்க. காய் நல்லா வெந்துருச்சுங்க, சுருங்கிருச்சுங்க. இப்போ காய் நம்ம எடுத்துடலாம். இப்போ அப்படியே பஞ்சு மாதிரி வருது பார்த்தீங்களா. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்கள், முந்திரி எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க, செகப்பாக ஆயிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ பச்சை வாசனையும் போயிடுச்சு, தேங்காவும் நல்லா இது இப்போ நிறுத்திடலாங்க. இதை நிறுத்திட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம், பேஸ்ட்டை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இதை நம்ம அரைச்சிடலாங்க, பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாக இல்லாமல் மீடியமாக நம்ம எடுத்துடலாங்க.
இப்போ பாருங்கள், எண்ணெய் வச்சிடலாம். நம்ம அதுக்குள்ளே அதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நல்லெண்ணெய் போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், நான் பேஸ்ட் நல்லா அரைச்சி வச்சுட்டேங்கன்னா ரொம்ப நைஸாகவும் இல்லை, கொர கொரப்பாகவும் இல்லைங்க, மீடியமாக நான் அரைச்சி வச்சுட்டேன் நான். இப்போ பாருங்கள், இது நம்ம போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்குள்ளே அது அதுவாகட்டும். இப்போ நம்ம தாளிப்புக்கு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம போட போகிறோங்க. இப்போ பாருங்கள், என்னென்ன போட்டிருக்குன்னா சோம்பு, வெந்தயம், கிராம்பு, ஏலக்காய், பட்டைங்க. இதை அப்படியே நம்ம போட்டுடலாங்க. இப்போ கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நம்ம தக் வெங்காயம் போட்டு வதக்கிடலாங்க. அதுக்கப்புறம் தக்காளி போடலாம். வெந்தயம் போட்டு ரொம்ப கருக விடக்கூடாதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாருங்கள், வெந்தயம் இதுவாயிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுடலாம். ஏன் அப்படின்னா குழம்பு டேஸ்ட்டு மாறுது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கசப்பு தன்மை கொடுத்துருங்க. அப்போ டேஸ்ட் மாறிடும். அதுக்காக தான் இப்போ வெங்காயம் போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு நம்ம சேர்த்துடலாங்க. ஏன் அப்படின்னா வெங்காயம் நல்லா வதங்குங்க. ஸோ உப்பு போட்டாச்சு. இதில் நான் இந்து உப்பு தான் யூஸ் பண்ணுறேன் நான். ஸோ அந்த உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். நாங்கள் யூஸ்வலாக பட்டை, கிராம்பு, சோம்புலாம் அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. பட் இந்த chettinadu ennai kathrika வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்தது. ஸோ அதனால் அது சேர்த்து பார்க்கலாமேட்டது சேர்த்து பார்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஸோ அப்போ இந்த வெ வெங்காயம் இதுவாகட்டும். அது கூட கொஞ்சம் வ வந்து வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணுங்க. ஏன் அப்படின்னா மஞ்சத்தூள் சேர்த்தாதான் அது நல்லா ஒன்றோட ஒன்று பிடிக்கும். ரெண்டாவது மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி போட்டிங்கன்னா தக்காளி கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்குங்க. நீங்கள் இதே வந்து தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தக்காளி வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்காக நான் முன்னாடியே சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன் நான். இது நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டு ஒரு கொஞ்சம் வெங்காயம் நல்லா சுருங்கிருச்சுங்க. அப்போ தான் அது டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து நான் தக்காளி சேர்த்துக்கிறேங்க. நான் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாங்க. நம்ம தக்காளி வதங்கிட்டு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி வருங்க, ரொம்ப விடக்கூடாது. கொஞ்சமாக அப்படி விட்டு நம்ம செஞ்சோம்னா தக்காளி சாஃப்டாகிடுங்க. பெருசாக தான் இருக்கும், ஆனால் தக்காளி சாஃப்டாகிடும். அதுக்கப்புறமா இதை பாருங்கள், இது சேர்த்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதை எடுத்து போட்டுடலாங்க. இதை பாருங்கள், இதில் நான் சேர்த்துறேன். நான் பாருங்கள், நான் மசாலா போட்டு நல்லா கிளறேங்க. அது நல்லா ஊற்றின எண்ணெய் நல்லா ஊசோட்டாகி வருங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கணுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் விட ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா தனியாத்தூள் நம்ம எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு. உங்களுக்கு இன்னும் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன், இது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை போட்டு நல்லா வதக்கலாங்க. இதனோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா நல்லா எந்த அளவுக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருதோ அதுதாங்க இதனோட பதம். அப்போ தாங்க மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்படி வெயிட் ரைஸ்க்கு வச்சு அப்படி சாப்பிடும்போது அப்படி உள்ளே போகுங்க. ஸோ இப்போ பாருங்கள், இது நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆகுது. பாருங்கள், எண்ணெய் அப்படியே விடுது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துடலாங்க.
ஊற்றியாச்சுங்க புளி. இப்போ புளியை போட்டு நல்லா தே இது பண்ணி கொதிக்க விடலாங்க. குழம்பு பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துடலாங்க. எனக்கு இப்பயே பார்க்கும்போது நாக்கு ஊறுதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மணமாக இருக்குங்க. அதே சமயத்தில் பார்க்கும்போது பயங்கர அப்படியே டெம்டிங்காக இருக்குங்க. இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டுங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கிற காரம் எல்லாமே இதனோட நல்லா போய் சேருங்க. இப்போ அது நல்லா கொதிக்கட்டுங்க. அதே மாதிரி யாருக்குன்னா உப்பு காரம் எதனா கம்மியாக இருந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம போட்டுட்டு மறுபடியும் கொதிக்க வைக்கிறோம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்க விடலாங்க. குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சிருச்சுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் இறக்க போகிறேன். அதுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம கிளறி எடுத்துடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. எனக்கு மன என்னால் தாங்கவே முடியல, அந்தளவுக்கு டெம்ட் ஆகுதுங்க இது. இப்போ பாருங்கள், இது நல்லா ஒரு செகண்ட் கொதிச்சுட்டு நம்ம டிஸ்பிளே பண்ணிடலாங்க. பாருங்கள், சுவையான chettinadu ennai kathrika தயாராகிடுச்சுங்க. இது மேலே அப்படி கொஞ்சம் அப்படி எண்ணெய் மிதக்கணுங்க. அப்படி விட்டுட்டு இதை நம்ம சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சுவையாக தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி உங்களை நான் வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுமித்ரா சுரேஷ் பாபு. நன்றி, வணக்கம்.